ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கம்பு தோசை தான் பார்க்க போகிறோம். கம்பை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிடுங்க. அதில் தூசியில் இருந்தால் எல்லாத்தையும் கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃபுல் நைட் கூட ஊற வச்சு காலைல நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு 8 மணி நேரம் ஊறிருக்கு. இப்போ அதை நம்ம தனியாக எடுத்துப்போம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி வச்சு அதில் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 3 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா அரைச்சிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு ஒரு கப் கேரட் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சட்டி சூடாகிடுச்சு. தோசை நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா லைட்டாக விட்டுக்கலாம். இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்மளோட அடிஷ்னல், எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இதை மட்டும் சேர்த்துருக்கேன். இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸாக இருக்கும். தோசை என்னென்ன நம்ம திருப்பி போடுங்க. பாருங்கள், சூப்பரான கம்பு தோசை ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். மறக்காமல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.